சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. அத்தனில்லாமல் ஒரு அம்மை இல்லை, அத்தனில்லாமல் ஒரு அம்மை இல்லை, அந்த அம்மை இல்லாத இந்த பிள்ளை இல்லை. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. பக்தி பெருக்கில் எந்த கூன் உருக, அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருக, சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருக, சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருக, எந்த சந்ததியே உந்தனுக்கு அடிபணியே இறைவா. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோவில் கதவை திறந்த திருவருளே, கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோவில் கதவை திறந்தழைத்த திருவருளே, வெண்ணை நல்லூர் உறையுள் அருள் கடலே, வெண்ணை நல்லூர் உறையுள் அருள் கடலே, வந்து என்னை என்றும் ஆளுகின்ற பரம்பொருளே இறைவா. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. சக்தி.
சுவாமி.
கிரேதா, திரேதா, துகாபுரி, கலியம் என்று சொல்லப்பட்ட யுகங்கள் நான்கு. இந்த நான்கு யுகத்திலும் மூன்று யுகம் முடிந்து நான்காவது யுகம் கலியுகம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கலியுகத்திலே ஈ எறும்பு முதல் எண்பத்தி நான்கு ஜீவராசிகளுக்கும் நான் படி அளந்து விட்டு தெய்வலோகத்தை விட்டு உலகம் சுத்தி பார்த்து வந்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் தென்மிகுந்த தெல்காபுரி சீமை, நார்த்தாமலை எல்லை, கூத்தாச்சி பள்ளம், கோபுரகத்தில் வனப்பட சொல்லக்கூடிய இடத்திலே மகிஷா சூரனாகப்பட்டவன் ஒருவன் வாழ்ந்து வருகிறான். அன்னவனோ அன்று ஒரு நாள் என்னை நாடி கடும் தபம் செய்து கொண்டிருந்தான். அன்னவன் அன்று அன்னவன் கண்ணமையில் தோன்றி, அடே அரக்கனே, எதற்காக என்னை நாடி கடும் தபம் செய்து கொண்டு இருக்கிறாய் என்று கேட்டேன். அதற்கு அன்னவன் தெரிவித்தான், சுவாமி எனக்கோ சாகாத வர வேண்டும் என்று கேட்டான். அதற்கு நான் தெரிவித்தேன், அரக்கனே, பிறப்பு ஒன்று இருந்தால் இறப்பு ஒன்று இருக்கக்கூடும் என்று. அதற்கு அன்னமன் தெரிவித்தான், என்னை இறப்பட்டு வந்தால் வயதான முதலாட்டியர்களுக்கு ஒரே கருவில் ஏழு பெண் குழந்தையாக பிறக்க வேண்டும். ஏழு பெண் குழந்தையாக பிறந்து ஏழு ஊர் எழில் கொண்டு கொண்டு வாழ்ந்து வந்து ஒரே சக்தியாகி மகமையாக காட்சியளித்து என்னை அழைத்தால் மற்றும் அழிவு நேரக்கூட என்கிற வரத்தை பெற்று விட்டான். சக்தி, அண்ணவனை அழிக்க வேண்டும் என்றால் உன்னால் மட்டும்தான் முடியும்.
சுவாமி.
நீ நூத்தி ஏழு பிறப்புகள் முடித்து விட்டு நூத்தி எட்டாவது பிறப்பாக பூலோகத்தில் மானிட பிறப்பாக பிறக்க வேண்டும். சக்தி,
சுவாமி, உலகத்தில் படைத்தல், காத்தல், அழித்தல் மூன்று பேரும் சேர்ந்தாதான் இந்த உலகத்தை கட்டி காப்பது தாங்கள் தான்.
உண்மை.
ஒரு மனிதனாகப்பட்டவர் அவள் பிறப்பு எடுக்க வேண்டும் என்றால் தாங்கள் இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. ஆனால் தாங்கள் சொன்னபடி அந்த மகிஷாசுரன் வரத்தை வாங்கிவிட்டு அநியாயம் அக்கிரமம் செய்து கொண்டிருக்கிறான். அவனை அழிக்க வேண்டும் என்றால் என்னாதான் முடியும்?
உண்மை.
அப்படித்தானே சுவாமி?
உண்மை.
சுவாமி, எனக்கு ஒரு சிறு சந்தேகம். என்ன சந்தேகம் என்றால், இதே போல பத்மாசுரன் என்று தங்களை நோக்கி தவம் இருந்தார். தவம் இருக்கும்போது, பத்மாசுரா என்ன நோக்கி தவம் இருக்கிறாய், உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்டவுடன் அதற்கு தாங்கள் சொன்னீர்கள் என்ன வரம்னு கேட்டவுடன் அதற்கு பத்மாசுரன் கேட்டான், சுவாமி நான் யார் தலையில கைய வைக்கிறேனோ அவன் சாம்பலாக போகும் என்று தங்களை நோக்கி தவம் இருந்தான்.
உண்மை.
ஆனாலும் அவன் தவத்தை மெச்சி அவன் கேட்ட வரத்தை தாராளமா வரத்தை கொடுத்து விட்டார்கள். கொடுத்து விட்டாலும் அந்த பத்மாசுரன் வரத்தை வாங்கிவிட்டு யாரு தலையில கைய வைக்கலான்னு யோசித்து பார்க்கும்போது தங்கள் தலையிலே கையை வைக்க வைத்து விட்டார். அப்போது ஆஹா, என்னடா இது, நம்மளே வரம் கொடுத்தோம், வரம் கொடுத்தவன் தலையிலே கையை வைக்க வைத்து விட்டாரே, நான் என்ன செய்ய போகிறேன் என்று தாங்கள் பயந்து ஓடிக்கொண்டே இருந்தீர்கள். பயந்து ஓடிக்கொண்டிருக்கும் போது என் அண்ணனாகப்பட்டவர் அந்த கண்ணன், ஆகா நம்ம மைத்துனர் வரத்தை கொடுத்து விட்டு இப்படி அவதிப்படுகிறாரே, எப்படியாவதும் நம்ம மைத்துனரை காப்பாடும் என்ற காரணத்துக்காக என் அண்ணனாகப்பட்ட என்ன செய்தான் என்றால், பெண் ரூபம் எடுத்து மோகினி அவதாரம் எடுத்து அந்த பத்மாசுரன் முன்னால் நாட்டியமாடி அவனே தலையிலே கையை வைத்து அவனே சாம்பலாக போய்விட்டான். ஏன் உதாரணத்தை தாங்களிடம் சொல்கிறேன் என்றால், இப்படியாப்பட்ட அரக்கர்கள் அசுரர்கள் யாரா இருந்தாலும் தங்களை நோக்கி தவம் இருந்தால் கேட்ட வரத்தை தாராளமா வரத்தை கொடுத்து விடுவார்கள். கொடுத்து விட்டாலும் தாங்கள் அளிக்காமல் என்னை இந்த பூலோகத்தில் மானியனை பிறப்பாக பிறக்க வைத்து இப்படியாப்பட்ட அரக்கர்கள் அழிக்க வேண்டும் என்றால் அது என்னால் தான் முடியும்.
உண்மை.
அப்படித்தானே சுவாமி?
உண்மை.
சுவாமி, தாங்கள் சொன்னபடியே அந்த மகிஷாசுரன் வரத்தை வாங்கிவிட்டு இந்த பூலோகத்தில் பிறந்து அநியாயம் அக்கிரமம் செய்து கொண்டிருக்கிறான். அவனை அழிக்க வேண்டும் என்றால் என்னால் தான் முடியும். தாங்கள் சொன்னபடியே நான் நூத்தி எட்டாவது அவதாரம் எடுக்க வேண்டும் என்று தாங்கள் சொல்லிவிட்டீர்கள். ஏற்கனவே நூத்தி ஏழு அவதாரம் எடுத்து முடித்து விட்டேன். இன்று நான் நடக்க வேண்டிய காலகட்டம் என்னவென்றால் நூத்தி எட்டாவது அவதாரம் எடுக்க வேண்டும் என்ற காலகட்டாயம் வந்து விட்டது. ஆகையாலே நான் எங்கு பிறக்க வேண்டும், எங்கு குடிகொண்டிருக்க வேண்டும், யாருக்கு பிறக்க வேண்டும் எதை தாங்கள் சொல்லிவிட்டால் தாராளமாக நான் ஏற்றுக்கொள்கிறேன் சுவாமி.
இதை கூறுகிற சக்தி, தென்பகுதி ஆளக்கூடிய கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பைக்கும் குழந்தைகள் பிறந்து பிறந்து இருக்கின்றன.
சொல்லுங்கள் சுவாமி.
அந்த குடும்பத்தில் நீ சென்று ஒரே கருவில் ஏழு பெண் குழந்தையாக பிறக்க வேண்டும். ஏழு பெண் குழந்தையாக பிறந்து ஏழு ஒரு எழில் குடு கொண்டு வாழ்ந்து வர வேண்டும் சக்தி.
சுவாமி, தெலுங்காபுரிச்சம் ஆளக்கூடிய கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பாய்க்கும் அவருக்கு வெகு நாளா குழந்தை இல்லாமல் தங்களை நோக்கி தவம் இருக்கிறார்கள்.
உண்மை.
அவர்களுக்கு நான் குழந்தையாக பிறக்க வேண்டும். ஆனால் நான் எங்கெங்கு பிறக்க வேண்டும் சுவாமி?
முதல் பிறப்பாக நார்த்தாமலை எல்லையில் நார்த்தாமலை முத்து மாரியாக கச்சளிக்க வேண்டும்.
இரண்டாவது பிறப்பாக,
திருவப்பூர் எல்லையில் திருவப்பூர் முத்து மாரியாக கச்சளிக்க வேண்டும்.
மூன்றாவது பிறப்பாக,
கொன்னையூர் எல்லையில் கொன்னையூர் முத்து மாரியாக கச்சளிக்க வேண்டும்.
நான்காவது பிறப்பாக,
எழுதுருப்பட்டு எல்லையில் எழுதுருப்பட்டு முத்து மாரியாக கச்சளிக்க வேண்டும்.
ஐந்தாவது பிறப்பாக,
வைத்தூர் எல்லையில் வைத்தூர் முத்து மாரியாக கச்சளிக்க வேண்டும்.
ஆறாவது பிறப்பாக,
கண்ணபுரத்தில் கருமாரியகனி கச்சளிக்க வேண்டும்.
ஏழாவது பிறப்பாக.
சாஞ்சால் சமயபுரம் சமயபுரத்து முத்து மாரியகனி கச்சளிக்க வேண்டும் சக்தி. ஏழு விருப்பங்களும் முடித்து விட்டு அந்த சூர்ண வதம் செய்து விட்டு மீண்டும் தெய்வம் வந்து சேர வேண்டும்.
சுவாமி, ஆறு கன்னிக்கும் இளைய கன்னியாக ஏழாவது பிறப்பாக அந்த திருச்சிக்கரை ஓரத்தில் அமர்ந்திருக்காளே சமயபுரம் முத்து மாரியாக நான் ஏழாவது பிறப்பாக பிறக்கிறேன்.
ஆக
ஆனால் இந்த பூலோகத்தில் நான் தனிமையாக பிறக்க வேண்டுமா? எனக்கு துணையாக யாராவது வருவார்களா சுவாமி?
உனக்கு துணையாக அழகர் மலைக்கு பெரிய கருப்பனும் கொல்லிமலைக்கு உள்ள சின்ன கருப்பனும் வேட்டை மார்க்கமாக வந்து கொண்டிருப்பார்கள். அன்னவர் இருவரும் உனக்கு துணையாக அழைத்துக் கொண்டு அந்த சூரவதம் செய்துவிட்டு மீண்டும் தெய்வம் வந்து சேர வேண்டும் சக்தி.
சுவாமி, இந்த பூலோகத்தில் பிறக்க வேண்டும் தாங்கள் சொல்லிவிட்டீர்கள். ஆனாலும் இந்த பூலோகத்தில் பிறக்கும் போது தாங்கள் ஓடோடி வந்து என்னை காப்பாற்ற வேண்டும் சுவாமி.
அப்படியாகட்டும்.
அது மட்டுமல்ல, ஏழு கரகங்கள் பாவித்து வைத்திருக்கும் இந்த பூலோகத்தில் தெய்வ சக்தி இருக்கிறதா இல்லையா என்று நான் சோதிச்சு பார்க்க வேண்டாமா சுவாமி?
உண்மை. இதோ அருள் செய்து அழைக்க வேண்டும் என்றால் மைந்தர் சிவகணங்கள் அழைக்க வேண்டும். மைந்தர் சிவகணங்களே,
ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை. அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடில்லை. தெய்வம் இருப்பது எங்கே, அது இங்கே வேறெங்கே? தெய்வம் இருப்பது எங்கே? ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக.
மைந்தர்களே, பல்லாண்டு காலமா வாழ்ந்திருப்பீர்கள். தாங்கள் அழைத்த காரணம் இதோ இங்கு ஏழு கரகம் வைக்கப்பட்டுள்ளது. இந்த ஏழு கரகத்துக்கும் அருள் அருள் செய்து அழைக்க வேண்டும். அழைத்து பாருங்கள் மைந்தர்களே.
அன்பு சார்ந்த சிவபெருமக்களே, இந்த மந்தையிலே நம்மளையெல்லாம் வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மகா மாரியம்மன் சுவாமி நாற்பத்தெட்டாவது மண்டல பூஜையை முன்னிட்டு சிறப்பான ஒரு தெய்வீக நாடகத்தை வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்திலே ஏழூர் இலையிலிருந்து ஏழு பூங்கரகம் பாவிக்கப்பட்டு வருகிறது. இங்கே இருக்கக்கூடிய பெண்கள் அருளாடி வந்து இந்த பூங்கரத்தை தொட்டு தூக்கினால் அவர் குடும்பத்திலே பிணிகள் நீங்கி பாலார் சுலமாக இருக்கும் ஐதீகம் இருக்கிறது. இந்த கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து இந்த மந்தைகளை யாரும் பெண்கள்லாம் கூச்சப்பட வேண்டாம், நமது சாமி மகமாய் மாரியம்மா என்று நினைத்து இந்த பூங்கரை தொட்டு தூக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இப்போது அருள் அழைக்கும் போது பெண்கள்லாம் கொஞ்சம் இந்த செருப்பில் உரம் போட்டுக்குங்க. ஆண்கள்லாம் கைதட்டி விசிலடிங்க. ஏன்னா தெய்வத்துக்கு கைதட்டி விசிலடிக்கிறதா பிடிக்க. கைதட்டுங்க ஆண்களை, கைதட்டி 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 விசிலடிங்க பார்க்கலாம். பெண்கள்லாம் குழவை போடுங்க.
அருளாடி வருவர்கள் பிடிச்சி வைக்காதீங்க, விடுங்க, மேடைக்கு வரட்டும்.
தாகி
இந்த கரகத்தை தொட்டால் கரகங்க விலகு என்பது ஐதீகம். அருளாடி வரவர்கள் யாரும் பார்த்து கேள்வி கிண்டல் செய்யாதீங்க, விடுங்க, மேடைக்கு வரட்டும். ஆட்டி வா,
தாகி ஆதிபராசக்தி அகிலாண்ட கோடி பிரமாதவி நாயகி வேப்பிள்ளைக்காய் விளையாடும் பத்தினி, ஓ நீதி எழியாம சொல்லழியாம ஆயா இந்த மந்திகளை குடிகொண்டிருக்கூடிய மகா மாரியம்மா கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து பூங்கர் தொட்டு தூக்க வேண்டுமா தாயே ஆதிபராசக்தி அம்மா.
ஆட்டி வா தாக்கி,
அருள் கொடுக்கும் அன்னையே ஆதிபராசக்தியே,
வா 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 வா.
வேப்பிள்ளைக்காரியம்மா விளையாடும் பத்தினியே மஞ்சள் முகத்தழகி மகா மாரியம்மா தாயே நார்த்தமலை எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்து மாரி ஓடிவாமா.
தாயே
நார்த்தமலை எல்லையிலே எல்லையிலே நீதாம் குடிகொண்ட முத்து மாரி ஓடிவாமா.
தாயே ஐயா நார்த்தமலை எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்து மாரி ஓடிவாமா. ஓடியா பார்க்கலாம்.
நாத்தமலை எல்லையிலே எல்லையிலே நீதாம் குடிகொண்ட முத்து மாரி ஓடிவாமா.
இறங்கி இறங்கி தாயே ஓடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
தாயே மஞ்சள் முகத்தழகி முகத்தழகி நீதாம் மகமாய் ஓடிவாமா ஓடிவாமா.
வாமா
மஞ்சள் முகத்தழகி முகத்தழகி தாயி ஓடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
தாயே இந்த ஒரு கூட்டத்திலே கூட்டத்திலே தாயே உனக்கு இந்த பெண்ணல்லையா பெண்ணல்லையா.
தூக்கி எரிய வேணும் எரிய வேணும் தாயி ஓடி நல்லா வாரும் அம்மா வாரும் அம்மா.
தாயே அங்கார கொண்டவளா கொண்டவளா நீதாம் அடி வர வேண்டுமம்மா வேண்டுமம்மா.
தாயே மன்னூர் எல்லையிலே எல்லையிலே தாயே குடி கொண்ட முத்து மாரி ஓடிவாமா.
ஐயா இந்திரபட்டி எல்லையிலே எல்லையிலே நீதாம் இருந்த மகப்பவளா முத்து மாரி.
கொன்னையூர் எல்லையிலே எல்லையிலே ஒடியா குடி கொண்ட மகமாயி ஓடிவாமா.
காப்பவளா காப்பவளா நீதாம் பெருபட்ட மகமாகி ஓடிவாமா.
வாமா வா
மந்தையிலே மந்தையிலே தாயி குடி கொண்ட மாரியம்மா ஓடிவாமா.
ஐயா கொன்னையூர் எல்லையிலே எல்லையிலே நீதாம் குட்டி கொண்ட முத்து மாரி ஓடிவாமா.
கூப்பிட்ட சத்தத்துக்கு அம்மா கூப்பிட்ட சத்தத்துக்கு அம்மா ஓடி வர வேண்டும் அம்மா.
ஐயா சத்தத்துக்கு கேட்கலையா அழியாமல் ஐயா அழியாமல் வேண்டுமம்மா.
நீதி அழியாம ஆயா நீதி அழியாம அம்மா ஓடி வர வேண்டும் அம்மா. பெத்தவளே என் தாயே அம்மா பேரு வச்ச மாரியம்மா அம்மா அங்கம் பதறுதடி ஆயா அங்கம் பதறுதடி அம்மா ஆவி துடிக்கலையா அம்மா ஓடி வர வேண்டும் அம்மா.
என் தாயே காளியம்மா பதறுதடி அரிய பதறலையா அழுக்கலையா வேண்டுமம்மா அலையலையா.
அம்மா நஞ்சல் சிவக்கலையா. சாமி ஆடி வந்தா கீழே விழுவக்கூடாது.
வாசாமி ஆடக்கூடிய தெய்வம் இங்க கரகத்தை எடுத்து தலையில வச்சு ஆடன ஆடி பார்த்தாயே.
பூங்கர தூக்கு தூக்கு பார்க்கலாம். இருங்க இருங்க. இங்க இருக்கக்கூடிய பெண்கள் யாருக்கு வெக்கப்பட்டாலும் சரி தெய்வத்துக்கு வெக்கப்பட வேண்டாம். சாமி ஆடி வந்தா பிடிக்காதீங்க, முன்னால விட்டுருங்க.
வாசாமி
இந்த பூங்கரகத்தை தொட்டு தூக்கினால் குடும்பத்தில் ஒரு பிள்ளைகளும் சரி அவர் குழந்தைகளும் சரி அந்த மகாசக்தி மாரியம்மன் அருள்பட்டு பாலார் சுலபமாக இருக்க ஐதீகம் இருக்கிறது. தயவு செஞ்சு முன்னால வந்துருங்க. சாமி வந்தா முன்னால விட்டுருங்க.
அப்படியே பெண்கள்லாம் கொஞ்ச நேரம் எந்திரிச்சு முன்னால வாங்க.
யார் தூக்குமா? கரை தூக்கு. ஆடி வந்தா கரை தூக்கணும்.
எடு சாமி. இன்னும்
அம்மா வேப்பில்லை வேப்பில்லை காரியம்மா காரியம்மா ஓடி வர ஓடி வர வேண்டும் அம்மா.
காரியம்மா காரியம்மா தாய வேப்பிலையோ என் தாய காரியம்மா காரியம்மா விளையாடும் என் தாய
அரியடி ஏய் ஏய்
வாமா
வடிவம்மா.
கண்ணபுரே கண்ணபுர எல்லையிலே எல்லையிலே ஓடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
ஏ ஆஹா,
ஏய்
இந்த ஒரு இந்த ஒரு மந்தையிலே மந்தையிலே ஏ வாழ்வமலா என் தாய காளியம்மா.
மந்தையிலே மந்தையிலே அந்த அஞ்சு தலை அஞ்சு தலை நாகம் போலே
வாமா வா.
ஏ ஆஹா,
நாகம் போலே ஆடி வர ஆடி வர வேண்டும் அம்மா.
அந்த அஞ்சு என் தாய நாகம் போல நாகம் போல ஆடி வர என் தாய வேண்டும் அம்மா.
தவளே தவளே தாய மஞ்சள் நல்ல மஞ்சள் நல்ல முகத்தழகி முகத்தழகி ஓடி வர ஓடி வர வேண்டும் அம்மா.
முகத்தழகி முகத்தழகி மச்சான் நல்ல என் தாய முகத்தழகி முகத்தழகி மகமாயி என் தாய ஓடிவம்மா.
முகத்தழகி முகத்தழகி தாயே சஞ்ச நல்ல சஞ்ச நல்ல சமயபுரம் சமயபுரம் சாதிச்சா சாதிச்ச கண்ணாபுரம்.
ஏ ஆஹா, ஐயா சாச்சா நல்ல என் தாய சமயபுரம் சமயபுரம் அது தனி என் தாய கண்ணபுரம்.
ஏய் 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 அம்மா இந்த ஊரு இந்த ஊரு கூட்டத்திலே கூட்டத்திலே எடுத்தறிய எடுத்தறியவில்லை இல்லை
ஏ ஆஹா, ஐயா இந்த ஒரு என் தாய கூட்டத்திலே கூட்டத்திலே எடுத்தறிய என் தாய பிள்ளை இல்லையா.
கூட்டத்திலே அந்த அஞ்சு தலை அஞ்சு தலை நாகம் போலே நாகம் போலே ஆடி வர ஆடி வர வேண்டும் அம்மா.
ஏ ஆஹா, அஞ்சு தலை என் தாய நாகம் போல நாகம் போல ஆடி வர என் தாய வேண்டும் அம்மா.
நாகம் போலே நாகம் போலே. தாகி அந்த கண்ணபுரத்து மாரியம்மனும் அந்த சமயபுரத்து மாரியம்மனும் பூங்கரம் எடுத்திருந்தாலும் இன்னும் உன்னுடைய எல்லையில் அஞ்சு பூங்கரகம் இருக்கிறது தாகி. ஓ நீதி அழியாம சொல்லழியாம உன்னோட கும்பாபிஷேகம் முடிந்து நாற்பத்தெட்டாவது மண்டல பூஜையிலே நாடகத்தை வைக்கப்பட்டிருக்கிறார் தாகி. இங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு மனமிறங்கி அந்த மாரியம்மன் அருளோடு ஓடி வந்து பூங்கரை தொட்டு தூக்க வேண்டுமா தாகி. எடுத்தறிய பிள்ளை இல்லாமல் இருக்கக்கூடாது மந்தையில தாகி. யாரிடத்திலே தெய்வம் இருக்கிறது என்று எங்களுக்கு தெரியாது. அழைக்கும் பொழுது ஓடி வந்து பூங்கரகத்தை எடுத்து ஆட வேண்டுமா தாகி. அம்மா ஆதிபராசக்தி.
அடிபா தாயே அல்ல கட்டுமா தாயே அல்ல கட்டுமா அக்காதங்க ஏழு அல்ல கட்டுமா
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா அக்கதங்க ஏழு பேரை அழைக்கட்டுமா
இந்த ஒரு காப்பவளே அல்ல கட்டுமா எழுந்தாரு முத்து மாரி அல்ல கட்டுமா
அந்த தன்புலந்தும் தாயே அழைக்கட்டுமா ஓங்கார கோபத்திலே அழைக்கட்டுமா.
ஐயா ஆங்கார கொண்டவளே அல்ல கட்டுமா அடிவர முத்து மாரி அல்ல கட்டுமா
அம்மா அங்கார கொண்ட தெய்வம் அழைக்கட்டுமா ஆடி வர வேண்டும் அம்மா அழைக்கட்டுமா.
வாமா வா தாயே.
ஐயா உத்தம யவத்தினியா அல்ல கட்டுமா ஒரு சொல்லு வாசகியா அல்ல கட்டுமா
அம்மா உத்தமிய பத்தினியே அழைக்கட்டுமா ஒரு சொல்லு வாசகியே அழைக்கட்டுமா.
ஐயா மஞ்ச புடவக்காரி அல்ல கட்டுமா மக்களைய காப்பவளே அல்ல கட்டுமா
அந்த மஞ்சள் புடவைக்காரி அழைக்கட்டுமா ஓங்கார கோபத்திலே அழைக்கட்டுமா.
ஐயா குங்கும பொட்டுக்காரி அல்ல கட்டுமா குடும்பத்தை காப்பவளே அல்ல கட்டுமா
அந்த குங்கும பொட்டுக்காரி அழைக்கட்டுமா? ஓங்கார கோபத்திலே அழைக்கட்டுமா?
ஐயா அண்ணா நடை அழகி அலைக்கட்டுமா? அடி வர முத்து மாறி அலைக்கட்டுமா?
அந்த அண்ணன் நடை அழகி அழைக்கட்டுமா? ஆடி வர வேண்டும் அம்மா அழைக்கட்டுமா?
ஐயா சின்ன நடை அழகி அலைக்கட்டுமா? சிங்கரியா முத்து மாறி அலைக்கட்டுமா?
அந்த சின்ன இடை அழகி அழைக்கட்டுமா? ஓடி வர வேண்டும் அம்மா அழைக்கட்டுமா?
ஐயா உத்தமையா பத்தினியா அலைக்கட்டுமா? ஒரு சொல்லு வாசகியா அலைக்கட்டுமா?
அம்மா தூக்கி எறிய வேணும் ஆயா, தூக்கி எறிய வேணும்
எரியலையா எரியலையா
வா வா வா
அம்மா. மந்த நல்லா காத்தவளே,
அப்பவளே
தாயே.
மந்த நல்லா காத்தவளே அம்மா ஓடிவாமா இந்த நேரம்.
காத்தவளே இந்த நேரம் சத்தத்துக்கு சத்தத்துக்கு எரியவனி அழியாமல் அழியாமல் ஓடாமல் இந்த நேரம்
அந்த கூப்பிட்ட சத்தத்துக்கு ஆயா, கூப்பிட்ட சத்தத்துக்கு அம்மா ஓடி நல்லா வருக வேணும் அம்மா. நீதி அழியாம ஆயா, நீதி அழியாம அம்மா வந்த முகம் சோறாம அம்மா ஓடிவாமா இந்த நேரம். அம்மா ஆடிவாமா தாயே ஓடிவாமா, அங்கார கோபத்திலே ஆடிவாமா.
ஆடி வாமா தாயே ஓடி வாமா உத்தமையா வந்தனையா ஓடி வாமா.
அங்கார நாயகியை அழைக்கட்டுமா தாயே, ஓடி வர வேண்டும் அம்மா, வேண்டும் அம்மா. இன்னொரு விஷயம் இருங்க, இன்னொரு விஷயம்.
ஆமா சாமி,
எல்லா ஊருக்கும் நாங்கள் போயிருக்கிறோம், சாமி அழைச்சிருக்கிறோம்.
தலைமலை தலைமலை பொறுமையா வை பாப்பா.
இந்த சமயபுரத்து மாரியம்மன் என்று சொன்னால் கல்யாணமாகாத ஒரு சின்ன பொண்ணுக்கு அருள் வந்திருக்கு. எல்லாம் கைதட்டுங்க, எல்லாம் கைதட்டு, கைதட்டு, உற்சாகப்படுத்துங்க. ஒரு பெரிய விஷயம், பெரியவங்களுக்கும் சாமி வரும்.
அப்படியே கேமரா ஓரமா வச்சுக்கோங்க, கேமரா ஓரமா.
ஆனால் சிறு குழந்தைக்கு, ஏன்னா கண்ணி கல்யாத குழந்தைக்கு சாமி வந்திருக்கு. எல்லாம் கைதட்டு, கைதட்டு, கைதட்டுங்க.
இன்றும் நாலு கிரகமாக காத்துக் கொண்டிருக்கிறது. இந்த நாலு கிரகத்துக்கான பெண்கள் கூட்டத்தில் யார் துள்ளி குதித்து ஓட்டியம்மா மாரியம்மா, மக்களை காப்பவள் ஓட்டி வர வேண்டும் தாயே. அடிவா தாயே,
ஆயா ஆதிபராசக்தி அம்மா, அகிலாண்டே நாயகியா அம்மா வேப்பில காரியம்மா தாயே விளையாடும் பத்தினியே, விளையாடும் பத்தினியே அம்மா ஓடி நல்ல ஓடி நல்ல வருக வேணும், வருக வேணும் என் தாயே, என் தாயே மாரியம்மா.
வா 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 வா. ஏய் ஏய் ஆஹா ஐயா ஓடி நல்ல தாய வருக வேணும் ஓடு வேணும் எந்தாய எந்தாய மாரியம்மா.
ஏய் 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 அம்மா கூப்பிட்ட கூப்பிட்ட சத்தத்துக்கு சத்தத்துக்கு ஓடி நல்ல ஓடி நல்ல வருக வேணும் தாயே.
ஏய் ஏய் ஆஹா ஐயா கூப்பிட்ட எந்தாய சத்தத்துக்கு சத்தத்துக்கு ஐயா கோவிலுக்கு எந்தாய கேட்கலையா
ஓடி வாமா, ஓடி வாமா. சத்தத்துக்கு அம்மா கண்கள் நல்ல கண்கள் நல்ல சிவக்கலையா சிவக்கலையா கருங்கோமம் கருங்கோமமாக இலையா
சிவக்கலையா சிவக்கலையா ஐயா கண்கள் நல்லோ எந்தாய சிவக்கலையா சிவக்கலையா கடுகோபோ எந்தாய அகலையா.
சிவக்கலையா சிவக்கலையா அம்மா ஓடி நல்ல ஓடி நல்ல வருக வேணும் வருக வேணும் என் தாயே என் தாயே மாரியம்மா.
ஏ ஏய் ஆஹா ஐயா அழுது வரும் எந்தாய சத்தமது தமது ஆலயமோ எந்தாய கக்கலையா
வாமா
தாயே ஐந்து தலை ஐந்து தலை நாகம் போலே நாகம் போலே ஆடி வர ஆடி வர வேண்டும் அம்மா.
நாகம் போல நாகம் போல அச்சுடலே எந்தாய நாகம் போல நாகம் போல அடி வர எந்தாய வேண்டும் அம்மா.
நாகம் போலே நாகம் போலே அம்மா உத்தமியே உத்தமிய பத்தினியே பத்தினியே அம்மா ஒரு சொல்லு ஒரு சொல்லு வாசகியே
பத்தினியே பத்தினியே ஐயா உத்தமியா எந்தாய பத்தினியே பத்தினியே அது சொல்லு எந்தாய வாசகியே.
பத்தினியே பத்தினியே ஆயா தாகி மூன்று பூங்கரம் எடுக்கப்பட்டிருக்கிறது தாகி. நம்ம எல்லையில இந்த நாலு புறங்கரம் நிற்கக்கூடாது தாகி. இங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு அருளாடி வந்து நான் இருக்கிறேன் மகனே என்று இந்த பூங்கரை தொட்டு தூக்க வேண்டுமா தாகி. நாடகம் வைத்தது பெரிதல்ல, நம்ம எல்லாம் வாழ வைத்துக் கொண்டிருக்கிற மகாசக்தி மாரியம்மன் அருளோடு இங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு நாலு பூங்கரம் இந்த இடத்துல இருக்கு தாகி. அழைப்பது எங்கள் கடமை, நீதான் எங்களை காக்க வேண்டுமா மாரியம்மா மாரி தாகி அம்மா.
அடுவா மாறி மாரியம்மா மாரியம்மா மக்கள் குறை தீர்க்க ஓடிவம்மா.
மாரியம்மா மாரியம்மா மக்கள் குறை தாக்க வேண்டும் அம்மா.
தாய வருதி அலக்கீரனே தாயே மனமிறங்கி ஓடிவம்மா.
வருதி அழைக்கிறோமே தாயே ஓடி வர வேண்டும் அம்மா.
இந்த ஊரில் குடிகொண்ட மாரியம்மா ஓடிவம்மா.
அம்மா இந்த ஊரி குடிகாத்த மாரியம்மா ஓடிவம்மா.
ஆடி வர வேண்டும் அம்மா தாயே ஓடி வர வேண்டும் அம்மா.
தாயே ஐயா ஆடி வர வேண்டுமடி தாயே ஓடி வர வேண்டும் அம்மா.
இந்த ஒரு கூட்டத்திலே உனக்கு பெண்ணில்லையா?
ஐயே ஏய் அம்மா இந்த ஒரு கூட்டத்திலே எடுத்தாட பெண் இல்லையா?
ஐயாங்கார கோபம் கொட்டி நீதான் அடி வர வேண்டும் அம்மா.
தாயே அம்மா கர கோபம் கொட்டி நீ தான் அடி வர வேண்டும் அம்மா.
அஞ்ச நல்ல முகத்தழகி மகமாயி ஓடிவம்மா.
மச்சல்ல முகத்தழகி மகமாயி ஓடிவமா.
ஆய மக்களைய காப்பவளா நீதான் மஞ்ச புடவக்காரி.
தாயே அம்மா மக்களுக்கு காப்பவளா தாயே மஞ்சள் புடவக்காரி.
குங்கும பொட்டுக்காரி குடும்பத்தை காப்பவளா.
தாயே அம்மா குங்கும பொட்டழகி குடும்பத்தை காப்பவளா.
ஐயா குடும்பத்தை காப்பவளா நீதான் குங்கும பொட்டுக்காரி.
அம்மா குடும்பத்தை காப்பவளா தாயே குங்கும பொட்டழகி.
அழுது வரும் சத்தமதி அலயமா கேட்கலையா?
ஏய் ஏய் அழுது வரும் சத்தமதி ஆலயமோ கேட்கலையா?
ஐயா அடி வர வேண்டும் அம்மா தாயி ஓடி வர வேண்டும் அம்மா.
அகிலம காத்தவளே தாயி ஓடி வர வேண்டும் அம்மா.
அச்சா நல்ல முகத்தழகி ஓடிவாமா.
மஞ்சள் நல்ல முகத்தழகி மகமாயி ஓடிவாம்மா.
அங்கார கோபம் கொண்டு நீதான் அடி வர வேண்டும் அம்மா.
நீ அங்கார கோபம் கொண்டு தாயி ஆடி வர வேண்டும் அம்மா. தாயி இன்னும் ஏமா தாமதமாக இருந்து கொண்டிருக்கிறாய்? உனக்கு நீதி இல்லையா? மந்த காத்தவளே மாரியம்மா, கூப்பிட்ட குரலுக்கு உன் பிள்ளை அழைக்கும் பொழுது நான் இருக்கிறேன் மகனே என்று துள்ளி வரக்கூடிய தாயே, அந்த சாச்சால் சமயபுரம், சாதிச்சால் கண்ணபுரம், அந்த கண்ணபுரம் மந்தைகளே வீட்டிற்குரிய சக்தி மாரியம்மா, இங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு உன் அருள்நிதி காட்டி ஓம் சக்தி பராசக்தி என்று சொல்லக்கூடிய தெய்வமாக இந்த நேரத்தில் ஓடி வந்து நான் இருக்கிறேன் மகனே என்று ஓடி வரணுமா தாயே. அம்மா நீதி அழியாம சொல்லழியாம வாசாமி பார்க்கலாம் அம்மா தாயே.
அப்படியே பெண்கள்லாம் முன்னாடி எந்திரிச்சு வாங்கம்மா.
பெண்கள் அப்படியே கொஞ்சம் முன்னாடி வாங்க.
அப்படியே கொஞ்ச நேரம் எந்திரிங்க.
சாமி வரும்போது யாரும் அமர்த்தி உட்கார வைக்காதீங்க.
கொஞ்சம் தள்
சாமி வந்தா முன்னால விடுங்க. இந்த பூங்கரை தொட்டு தூக்கணும்.
அப்படியே முன்னாடி வாங்க, முன்னாடி விடுங்க.
நாங்க நிக்கிறவங்கள கொஞ்சம் பக்கத்துக்கு வாங்க அப்படியே.
ஏன்னா ஆண்கள்லாம் கொஞ்சம் விசில் அடிச்சு கை தட்டுங்க. எங்க யாருக்கு சாமி வந்து எங்களுக்கு தெரியல, கை தட்டுங்க. ஆண்கள்லாம் விசில் அடிங்க, கை தட்டு கை தட்டுங்க.
வாசாமி உங்களுக்கு
ஐயா பதினெட்டாம் படி கருப்பா, இந்த மந்தைகளே உன் பிள்ளை இல்லை என்று நின்று கொண்டிருக்கும் பொழுது அந்த கருப்பையா உன் நீதி அழியாம சொல்லழியாம இங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு தட்டி எழுப்பி நான் இருக்கிற ஓடி ஐயா சாமி அப்பா ஐயா கருப்பையா கூப்பிட்டு பார்க்கலாம்.
டேய் டேய்.
ஒன்னாங்க ரகம் அம்மா மாரியம்மா ஓடி வர வேண்டும் அம்மா மாரியம்மா. ஏய்
ஒன்னாங்கரகமம்மா மாரியம்மா ஓடி வர வேண்டும் அம்மா மாரியம்மா.
தாயே தாயே ஒன்னாங்க ரகமடி மாரியம்மா ஓடி வர வேண்டும் அம்மா மாரியம்மா.
ஒன்னாங்கரகமம்மா மாரியம்மா ஓடி வர வேண்டும் அம்மா மாரியம்மா.
தாயே மந்த நல்ல காத்தவளே காத்தவளே மாரியம்மா ஓடி வாமா ஓடி வாமா.
மக்களைய கப்பவளே காத்தவளே மாரியம்மா ஓடிவாமா ஓடிவாமா.
அஞ்சு தலை நாக.